இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போற கதை ஒரு உண்மை சம்பவம். ரொம்பவே அருமையான கதை. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். சரி, கதைக்குள்ள போலாமா? லட்சுமியின் வயது 25. கம்பீரமான உடல்வாகு கொண்டவள். +2 முடித்துவிட்டு ஹோட்டல் ஒன்றில் வரவேற்பாளராக பணிபுரிந்தாள். அவளது தந்தை தனியார் நிறுவனம் ஒன்றில் செக்யூரிட்டியாக வேலை பார்க்கிறார். குடிப்பழக்கம் கொண்டவர். அதனால் தாயார் வீட்டு வேலை செய்து குடும்பத்தை பராமரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவளுக்கு தந்தை வரன் தேடிக்கொண்டிருந்தார். அவள் குடிப்பழக்கம் இல்லாத மாப்பிள்ளை வேண்டும் என்ற ஒரே ஒரு நிபந்தனையை மட்டும் விதித்தாள். ஆனால் அவர் தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்த வரன்கள் எல்லாருமே மதுப்பழக்கம் கொண்டவர்களாகவே இருந்தார்கள். அவளும் நிராகரித்து கொண்டே இருந்தாள். இறுதியில் அவளுக்காக பேசி முடித்த வரன் டிரைவராக வேலை பார்த்து கொண்டிருப்பவன். பெண் பார்க்க வந்தபோதே அவள் குடிப்பீர்களா என்று கேட்டாள். அவன் அந்த பழக்கமே கிடையாது என்றான். அதனால் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. திருமணம் பேசி முடிக்கப்பட்ட பிறகு வருங்கால கணவர் தன்னோடு பேசுவார் என்று அவள் எதிர்பார்த்தாள். ஆனால் அவன் பேசவில்லை. அவளாக பேச முயற்சித்த போதும் அவன் மகிழ்ச்சியாக பேச்சை தொடரவில்லை. அவள் குழம்பி போனாள். தனது உள்ளுணர்வு எச்சரிப்பதாக தந்தையிடம் கூறி மீண்டும் வரனை பற்றி நன்றாக விசாரிக்கும்படி கூறினாள். ஆனால் அவரோ அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. நான் விசாரிச்சேன், பையன் ரொம்ப தங்கமானவன்னு ஊர்ல எல்லாரும் சொல்லிக்கிறாங்க என்றார். அவளுக்கு தந்தையின் பேச்சில் நம்பிக்கை ஏற்படவில்லை. அதனால் தனது தாய்மாமனை அனுப்பி வைத்தாள். அவர் மாப்பிள்ளையை வரவழைத்து பேசினார். நீங்கள் முழு மனதோடு திருமணத்திற்கு சம்மதிக்கிறீர்களா? உங்களுக்கு விருப்பக்குறைவு ஏதாவது இருந்தால் திருமணத்தை நிறுத்திவிடலாம். ஏதாவது பிரச்சனை இருந்தால் வெளிப்படையாக பேசுங்கள் என்றார். ஆனால் அப்போது அவன் திருமணத்தில் தனக்கு முழு சம்மதம் என்றான். திருமணமும் நடந்தது. அவனது நண்பர்கள் என்று வந்தவர்களில் சிலர் பெண்களை பார்த்த விதமும் பேசிய பேச்சும் பெண் வீட்டாருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. அவர்கள் அப்போது புது மாப்பிள்ளையிடம் வந்து ரகசியம் பேசியபடி இருந்தனர். முதலிரவு அறை. அவள் வெகு நேரம் காத்திருந்த பின்பு குனிந்த தலையோடு புது மாப்பிள்ளை உள்ளே நுழைந்தான். 2 மணி நேரம் கழிந்திருக்கும். திடீரென்று அறை கதவு திறந்தது. பொத்தென்று புது மாப்பிள்ளை வெளியே வந்து விழுந்தான். பால் சொம்பால் அடித்த அடியில் அவன் உதடு கிழிந்திருந்தது. தலையிலும் நன்கு அடிபட்டிருந்தது. அவளது பெற்றோர் பயந்து ஓடி வந்து பார்த்தபோது காயம் தந்த வேதனையில் போதையை மீறி அவன் துடித்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் ஒரு வாடகைக்காரை ஏற்பாடு செய்து புது மாப்பிள்ளையை மட்டும் ஏற்றி அவனது வீட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். முதலிரவு அறைக்குள் நடந்தது இதுதான். அறைக்குள் அவன் முழு போதையில் நுழைந்திருக்கிறான். அதனால் அதிர்ந்து போன புதுப்பெண் கோபத்தில் கத்தி காரணம் கேட்டபோது தனக்கு 15 வயதிலிருந்து குடிப்பழக்கம் இருப்பதாகவும் திருமணமான பெண் ஒருத்தியோடு தொடர்பில் இருப்பதாகவும் அவளை மறக்க முடியாததால் குடித்திருப்பதாகவும் ஒப்புதல் கொடுத்துள்ளான். தன்னை அவன் திட்டமிட்டு ஏமாற்றியதால் வெகுண்டெழுந்த அவள் உள்ளே வைத்தே அவனை ஆத்திரம் தீர அடித்து துவைத்து விட்டாள். மணப்பெண் பக்கம் நியாயம் இருந்ததால் மாப்பிள்ளை வீட்டார் பிரச்சனையை அப்படியே அமுக்கி ஆறப்போட்டு அந்த பிரச்சனைக்குரிய மாப்பிள்ளையை மும்பைக்கு அனுப்பி வைத்துவிட்டு அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.